Mind blowing Vellore.
வேலூரில் பிரசித்தி பெற்ற ஆலயமான ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோயிலோட கும்பாபிஷேகம் வருகின்ற பிப்ரவரி 10, 2025 திங்கட்கிழமை சிறப்பாக நடைபெற உள்ளது. இதற்காக இங்கு வரும் பக்தர்களிடம் நாம் கேட்டோம். இங்கு வரும் பக்தர்களிடம் இந்த ஆலயத்தை பற்றி சிறப்பம்சம், அதே போல இந்த அம்மனை பற்றி சக்தியை என்னன்னு நாம் கேட்டு அறிஞ்சிக்கலாம். வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் சார். வணக்கம். கடந்த 100-150 வருடங்களுக்கு மேலாக ஸ்ரீ அன்னை தேவி கருமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. வருட வருடம் ஆடி 4ஆம் மல்லில் தான் திருவிழா விமர்சனம் நடைபெறும். ஆனால் இந்த முறை 12 வருடங்கள் கழித்து பூர்ண மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இந்த கோயிலை பற்றி நாங்கள் சிறு வயதிலிருந்து அறிவோம். வேலூர் சுற்றுலா பகுதி மக்கள் அனைவருக்கும் தெரியும். அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன் இது. நாங்களும் அடிக்கடி வந்து தரிசனம் பெற்று நல்ல முறையாக வாழ்ந்து கொண்டிருக்கோம். இதை வந்து இத்தனை ஆண்டு காலமாக தலைமுறை தலைமுறையாக ஏழை பங்காளன் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ப. கார்த்திகேயன் அவர்கள் முன்னின்று நடத்தி வருகிறார். அவருக்கு குலதெய்வமே இதுதான். அந்த அளவுக்கு இந்த அம்மனை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பின்பற்றி நாங்களும் இந்த கோயிலுக்கு வந்து செல்கிறோம். மிகவும் பிரசித்தி பெற்ற அன்னையின் ஆலயம். இதற்கு 10/2/25 அன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதால் வேலூர் சுற்றியுள்ள பகுதி மக்கள் அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து அம்மன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.